Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Garden video தாங்க பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பூச்செடி வந்து கொஞ்சம் வச்சுருக்கோம். அதுவும் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா குண்டு மல்லி பூச்செடி ஒரு அஞ்சு வகையான குண்டு மல்லி பூச்செடி நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும், எல்லாமே பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். இந்த குண்டு மல்லி பூச்செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு அடுக்கு தான் வரும். ஒரே அடுக்கு ஒரு அடுக்கு தான் வரும். ஒரு அடுக்குலேயே வந்து பார்த்திங்கன்னா காம்பு கொஞ்சம் குட்டையாக இருக்கும், நல்லா குண்டாக இருக்கும். அதனோட வகை வந்து இது. இந்த குண்டு மல்லிப்பூ செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைகளில் வந்து பூ வாங்குவோம் இல்லையா, அந்த குண்டு மல்லிப்பூ அதே ரகம்தான். இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து பூ வந்து வைக்கிச்சுன்னா நிறைய வைக்கும். இது குட்டி செடியிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூ வச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இப்போ தான் திரும்ப தழைஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த குண்டு மல்லிப்பூ செடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடுக்கு குண்டு மல்லி, ரெண்டு லேயர் உள்ள குண்டு மல்லிப்பூ செடி. இது ஒரு வகையாக இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூ வைக்கும். க வந்து இலையே இருக்காது, வெறும் பூ மட்டும்தான் வைக்கும். இங்கே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நிறைய பூ வந்து பார்த்திங்கன்னா நான் பறிக்காம விட்டது அப்படியே காஞ்சி போயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அடுக்கடுக்காக இருக்கும், மூணு அடுக்குக்கு மேலே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா குண்டு மல்லி பூவோட ரகம் தான் சேர்ந்தது. இதை விட இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீளமாக பூக்கும். காம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீளமாக இருக்கும். அந்த வகையை சேர்ந்தது. இது மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நிலத்திலே வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா காம்பு மட்டுமே இவ்வளோ நீளம் இருக்கும், பூ இவ்வளோ நீளம் இருக்கும். மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூ இருக்கும். அந்த வகையான குண்டு மல்லிப்பூ இது. நம்மளோட இது திராட்சை செடி வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கோம். இப்போ தான் திராட்சை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கோம். சின்னதாக ஒரு கோல் மட்டும்தான் கொண்டுட்டு வந்து கொடுத்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தழைஞ்சி வந்துருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த திராட்சை செடியிலே எனக்கு ஒரு டவுட் இருக்குது. வீடியோ பார்க்குறவங்க யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது மாதிரி சின்ன சின்னதாக எக்ஸ்ட்ரா கிளைகள் வந்து கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில வீடியோவில் பார்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டு கிளை வந்து பார்த்திங்கன்னா மேலே விட்ருக்கோம், செடியில் தான் விட்ருக்கோம். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வளர ஆரம்பிச்சிருக்கு. கீழே இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு கிளை வந்துக்கிட்டு இருக்குது. இதை நம்ம கட் பண்ணி விடலாமா இல்லை இதை வந்து அப்படியே நம்ம விட்டுறலாமான்னு தெரியல. திராட்சை செடி வளர்த்துறவங்க யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு இருக்குது பாருங்க. இதான் இந்த திராட்சை செடியில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அது ஒரு டவுட் இருக்குது. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா தழைஞ்சி வந்துகிட்ருக்கு. கட் பண்ணலாமா இல்லை அப்படியே விட்டுறலாமா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பூ வைக்கும் போதே நான் வந்து வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். அப்போ எதுவும் டைம் வந்து செட் ஆகலை. நான் நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வ இத்தனை வகையான பூவும் பூத்த பிறகு வந்து நான் வந்து ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இந்த குண்டு மல்லி வந்து பார்த்திங்கன்னா அத்தனை வகையான குண்டு மல்லி சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா பூக்கும். இந்த இடம் அப்படியே பூத்திருக்கும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். வெறும் ம- மல்லிகை பூவாக மட்டும்தான் இருக்கும். செடி என்னவோ ஆனால் சின்ன சின்னதாக இருக்குது. ஆனால் பூ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வைக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.